அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு கணக்கில் பாடம் ரெண்டு எண்களும் தொடர்வரிசைகளும்ல பயிற்சி ரெண்டு புள்ளி ஏழில் கேள்வி லெவன் அண்ட் டுவெல். ஸோ அது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ பதினோராவது கேள்வி லெவன்த் ஒன். சிவமணி ஒரு பணிக்கான நேர்காணலில் பங்கேற்கிறார். அந்நிறுவனம் அவருக்கு இரண்டு விதமான வாய்ப்புகளை வழங்குகிறது. வாய்ப்பு ஏ, முதல் மாத ஊதியம் இருபதாயிரம் மற்றும் நிச்சயமான ஆறு பர்சன்டேஜ் ஆண்டு ஊதிய உயர்வு ஐந்து ஆண்டுகளுக்கு கொடுக்குறாங்க. அடுத்து வாய்ப்பு பி, முதல் மாத ஊதியம் இருபத்தி இரண்டாயிரம் மற்றும் நிச்சயமான மூன்று சதவீத ஆண்டு ஊதிய உயர்வு ஐந்து ஆண்டுகளுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ கொஷின் என்னென்னா, ஏ மற்றும் பி ஆகிய இரு வாய்ப்புகளிலும் அவருடைய நான்காவது வருட ஊதியம் எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இப்போ வாய்ப்பு ஏ, ஃபஸ்ட்டு ஏ இருக்கிறதுல பார்க்கலாம். அவருக்கு ஃபஸ்ட்டு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுக்குறாங்க. ஸோ அடுத்து இது first year, one year complete ஆகிட்டு செகண்ட் இயர் ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கொடுக்க போகிறாங்க, டுவெண்ட்டி தௌசண்ட் ப்ளஸ் டுவெண்ட்டி தௌசண்டில் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரிமெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ six divide by hundred, zero zero cancel பண்ணோம்னா நமக்கு என்ன வருது, six two are twelve, so thousand two hundred வரும். ஆட் பண்ணால் டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்னு வரும். ஸோ இதை அப்படியே ஆட் பண்ணிகிட்டே போகும்போது நமக்கு இது ஜிபியில் ஃபார்ம் ஆகுமா, ஏற்கனவே பார்த்துருந்தோம், இது ஜிபி ஃபார்ம் ஆகும். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், இதனுடைய ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டு டி ஃபோர் நம்ம டேரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். ஏன்னா ஃபோர்த் இயர் தான் கேட்குறாங்க. டி ஃபோர் டேரெக்டாக கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கு நமக்கு ரேஷியோ வேணும். Ratio R is equal to A two divide by A one. A டூவோட value twenty one thousand two hundred divide by A ஒன்னோட value twenty thousand. So zero zeros cancel பண்ணிடுறேன். So two one two divide by two ஹண்ட்ரட்னு கிடைக்குது. அகைன் டூவால் கேன்சல் பண்ணோம்னா one nought six divide by hundred. So divide பண்ணோம்னா ஒன் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ் அப்படின்னு கிடைக்குது. ரேஷியோ வந்து ஒன் பாயிண்ட் ஜீரோ சிக்ஸ். Okay, இப்போ நமக்கு என்ன வேணும், ஃபோர்த் இயர், அதாவது டி ஃபைவ். இரு வாய்ப்புகளும் அவருடைய நான்காவது வருட சாரி நான்காவது வருடம் ஸ்டார்டிங்கில் தான் கேட்டிருக்காங்க. அப்போ டி ஃபோர் தான் கண்டுபிடிக்கணும். T four first T N formula எழுதிக்கலாம். T N is equal to A R power n minus one. T four is equal to A R power three. ஏவோட வேல்யூ டுவெண்ட்டி தௌசண்ட் இன்ட்டு ஆரோட value one point zero six whole power three. So twenty thousand into one point zero six into one point zero six into one point zero six. So இது வேணால் பாயிண்ட் இல்லாமல் எழுதிக்கலாமா? ஸோ பாயிண்ட் இல்லாமல் எழுதணும்னா divide by hundred divide by ஹண்ட்ரட்னு வரும். இங்கே பாயிண்ட் வேணால் ஹண்ட்ரட். இப்போ இந்த ஜீரோஸை நம்ம ஈஸியாக கேன்சல் பண்ணிடலாம். ஸோ நியூமரேட்டரில் two into one nought six into one nought six into one nought சிக்ஸ்னு கிடைக்கும். டினாமினேட்டரில் ஒரே ஒரு ஹண்ட்ரட் மட்டும் இருக்கும். இதை ஃபைனலாக டிவைட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ one nought six into one nought six thirty six Six zero six zero one add பண்ணால் ஒன் ஒன் டூ த்ரீ சிக்ஸ்னு வருது. அடுத்து two into one nought six, இல்லை one nought six into two எடுத்துக்கிறேன். டூ டுவெல், மறுபடியும் இது டூ டுவெல்லால் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன். Six two are twelve one. So இப்போ ஆட் பண்ணோம் அப்படின்னா thirteen one carry four one carry ten twelve one carry six eight three two. So அப்போ twenty three eighty two four thirty two divide by ஹண்ட்ரட்னு வருது. ஸோ இப்போ ஹண்ட்ரட் டிவைட் பண்ணோம்னா two three eight two four point three two. So அப்போ அப்ராக்சிமேட்டாக எவ்வளோ இருக்கும்? Twenty three thousand eight twenty four. இது வந்து ஏழு. அடுத்து ஸோ பியில் எவ்வளோ வருது பாருங்கள், டுவெண்ட்டி டூ தௌசண்ட் வந்து ஸ்டார்டிங்கில் கொடுக்குறாங்க. ஸோ வாய்ப்பு பியில் ஃபஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து ஏ டூ என்ன ஆகுது, டுவெண்ட்டி டூ தௌசண்டில் த்ரீ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறாங்க. Three by hundred, zero zero cancel பண்ணோம் அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டி வருது. ஸோ அப்போ twenty two thousand six hundred and sixty நமக்கு ஏ டூ. மறுபடியும் ரேஷியோ கண்டுபிடிக்கிறோம். Twenty two thousand six hundred and sixty divide by twenty two thousand. So two two six six divide by two two zero zero. Two டேபிளால் cancel பண்ணோம் அப்படின்னா one one three three divide by one one zero zero. Again eleven டேபிளால் cancel பண்ணலாம். ஹண்ட்ரட் டைம், இங்கே one time, zero three times, one nought three. So நமக்கு ரேஷியோ என்ன வரும்? ஒன் பாயிண்ட் ஜீரோ த்ரீ அப்படின்னு கிடைக்கும். ஓகேவா? இப்போ மறுபடியும் இங்கே டி ஃபோர் கண்டுபிடிக்க போகிறோம். T four is equal to A R power n minus one, அதே ஃபார்முலா. ஏவோட value twenty two thousand into ஆரோட value one point zero three. வேணால் நம்ம hundred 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 and three divide by ஹண்ட்ரட்னே வச்சுக்கலாம். இது த்ரீ டைம்ஸ் வரும். இந்த ரெண்டு மூணு ஜீரோ கேன்சல் ஆகுது, மூணு ஜீரோ மட்டும் கேன்சல் பண்ணிடுறேன். So twenty two into hundred and three into hundred and three into hundred and three divide by thousand. So இப்போ ஹண்ட்ரட் அண்ட் த்ரீயை மல்டிப்ளை பண்ணிக்கிறேன்.
Nine zero three zero three zero one nine zero six zero one. So again hundred and three into twenty two multi multiply பண்ணிக்கலாம். Six zero two six zero two six six two two. So இப்போ ஒன் ஜீரோ சிக்ஸ் ஜீரோ நைனையும் டூ டூ சிக்ஸ் சிக்ஸையும் மல்டிப்ளை பண்ணலாம். Fifty four thirty six six, again six three six five four, again eighteen twelve two, again two one two one eight. So இப்போ எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டால் four five fourteen nineteen one one carry ten eighteen nineteen one ten thirteen one seven eight ten zero one three four two. So இப்போ என்ன வருது? Two four zero three double nine five four divide by thousand. So thousand இருந்தால் மூணு டிஜிட் தள்ளி பாயிண்ட் வச்சோம்னா நமக்கு என்ன ஃபைனல் ஆன்சர் கிடைக்குது? Twenty four thousand thirty nine thirty நைனை ஃபார்ட்டின்னு எழுதிக்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் ஃபார்ட்டி அப்படின்னு வருது. So thirty nine point nine five ஃபோர்னு வரும். ஸோ பாயிண்ட் ஃபைவோட அதிகமாக இருக்கிறதுனால ஒன்று ஆட் பண்ணால் twenty four thousand forty. So இப்போ கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? ஃபோர்த் இயர் இன்கம் மட்டும் தான் கேட்குறாங்க, யார் அதிகம் அதெல்லாம் கேட்கல. ஸோ அதிகம்னு பார்த்தோம்னா பி தான் அதிகமாக இருக்கும் ஃபோர்த் இயரில். ஆனால் அவங்க வெறும் இன்கம் மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ இதுதான் ஆன்சர். அடுத்து டுவெல்த் ஒன் பார்க்கலாம். ஏபிசி என்பன ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் உள்ள மூன்று அடுத்தடுத்த உறுப்புகள் மற்றும் எக்ஸ்ஒய் என்பன ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் மூன்று அடுத்தடுத்த உறுப்புகள் எனில் இதை வந்து ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. நல்லா கவனிங்க, ஏபிசின்றது ஏபியில் இருக்கான், எக்ஸ்ஒய்செட்ன்றது ஜிபியில் இருக்கான். ஓகேவா? இப்போ நம்ம ஏபியில் இருக்குது அப்படின்னா A comma B comma C ஏபியில் இருக்குது அப்படின்னா B is equal to A plus C by two இந்த ஃபார்ம்லாம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஏக்கு பதிலாக ஏ, பிக்கு பதிலாக ஏ ப்ளஸ் டி, சிக்கு பதிலாக ஏ ப்ளஸ் டூ டி அப்படின்னு எடுக்கலாம். இந்த இடத்துல நம்ம இங்கே அதை ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க. ஸோ ப்ரூவ் பண்ணும்போது நமக்கு எல்லாமே ஒரே ஃபார்மேட்டில் இருந்ததுன்னா, வேரியபிள்ஸ்லாம் ஒரே வேரியபிள், ஆர்பிட்டரி வேரியபிள்ஸ்லாம் ஒரே மாதிரி இருந்ததுன்னா நமக்கு கேன்சல் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எடுத்தோம்னா பிக்கு ஏ அப்ளை பண்ணோமா, ஏக்கு சி அப்ளை பண்ணோமா, சிக்கு பி அப்ளை பண்ணோமா அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதனால் நம்ம இந்த கண்டிஷன் யூஸ் பண்ண போதில்லை, இதை மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஸோ இப்போ நல்லா பாருங்கள். ஸோ ஏக்கு பதிலாக ஏன்னு எடுக்கிறோம், பிக்கு பதிலாக ஏ ப்ளஸ் டி, ஏன்னா ஜிபின்றதுனால அது A comma A plus D come sorry A P, ஏபின்றதுனால A comma A plus D comma A plus two D அப்படின்னு போயிட்டே இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போது சி வந்து ஏ ப்ளஸ் டூ டின்னு எடுத்துக்கிறோம். இதே போல் X Y Z, X Y Z வந்து ஜிபின்னு கொடுத்துருக்காங்க. ஜிபியோட general form A comma A R comma A R square. So இதை வந்து நம்மளாக எடுத்துக்கிறோம். இப்போது எல்ஹெச்எஸ் எடுத்து ப்ரூஃப் டிரைவ் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஆர்ஹெச்எஸ் வருது அப்படின்னு ப்ரூவ் பண்ணிக்க வேண்டியது தான். ஓகே, இப்போ எல்ஹெச்எஸ்ல என்ன இருக்குது பாருங்கள். X power b minus c into y power c minus a into z power a minus b. So எக்ஸோட வேல்யூ என்ன? A power b minus c. இந்த ஏவும் இந்த ஏவும் ஒரே மாதிரி இருக்குது. நம்ம என்ன கேபிட்டல் கேபிட்டல்னு வச்சுக்கலாமா? ஓகேவா? Capital A b minus c, பியோட value a plus d minus சியோட value a minus two d into y வந்து ஏஆர் ஹோல் பவர் சியோட value a plus two d minus ஏவோட வேல்யூ ஏ இன்ட்டு ஜெட்டோட value A R square whole power ஏவோட வேல்யூ ஏ மைனஸ் பியோட வேல்யூ ஏ ப்ளஸ் டி, இங்கே மைனஸ் இருக்கிறதுனால ஏ மைனஸ் டின்னு வரும். ஸோ இப்போ ஏ பவர் இந்த ஏவும் ஏவும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு பவரில் என்ன இருக்குது? மைனஸ் டின்னு இருக்குது. இன்ட்டு ஏஆர் ஹோல் பவர் இங்கேயும் ஏ கேன்சல் ஆகிடுது, டூ டின்னு இருக்குது. Into A R square whole power இங்கேயும் ஏ கேன்சல் ஆகிட்டு மைனஸ் டி அப்படின்னு இருக்குது. ஸோ இப்போ இந்த பவர் வந்து தனித்தனியாக எழுதிக்கலாம். A power minus d into a power two d into r power two d into a power minus d into r power, இங்கே ஏற்கனவே ஒரு பவர் இருக்குது, அந்த மறுபடியும் இன்னும் பவரில் வேல்யூ இருக்கிறதுனால அதை அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கிறோம், r power minus two d. இப்போ ஏல இருக்கிற பவர்லாம் ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். ஏல மைனஸ் டி இருக்குது, ப்ளஸ் டூ டி இருக்குது, மறுபடியும் ஒரு மைனஸ் டி இருக்குது. இன்ட்டு ஆரில் டூ டி இருக்குது, மைனஸ் டூ டி இருக்குது. ஸோ இப்போ இதெல்லாம் கேன்சல் பண்ணும்போது ஏ பவர் ஜீரோன்னு வரும், ஆர் பவர் ஜீரோன்னு வரும். சம்திங் பவர் ஜீரோ ஒன்று. ஸோ அப்போ ஒன் இன்ட்டு ஒன்று ஒன்றுன்னு வரும், equal to R H S. Hence proved. So ரொம்ப சிம்பிள். அவங்க ஏபி ஜிபின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஏபியை வந்து நம்ம ஜென்ரல் ஃபார்மேட்டுக்கு எடுத்துக்கிறோம். ஓகேங்களா? கூட்டுத்தொடர் வரிசை, பெருக்குத்தொடர் வரிசை. ஸோ அதோட எக்ஸசைஸ் டூ பாயிண்ட் செவன் வந்து முடியுது. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த எக்ஸசைஸ் சம்ஸை பார்க்கலாம். Thank you.